அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பண்ணையோட அடுத்த ஒரு ப்ரீடிங் பட்டாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். தலைமுக்கு, வால் ஸ்டைல் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். வால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விரிப்பில் ஒரு 1.5 அடி லென்த்தில் இருக்கும். ஹைட்டு, பெருவெட்டு எல்லாமே தெளிவான ஒரு பொருள். 11 மாதம் ஆகுது. எடை வந்துட்டு ஒரு 4.5 to 4.75 kilo இருக்குது. இன்னும் வயசு ஒரு 1.5 வயசுங்கில ஒரு 5 கிலோவை தாண்டி ஒரு 5.5 கிலோ வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வால் பார்த்திங்கன்னா நல்ல விரிப்பு, எண்ணிக்கையும் இருக்கும். வால் லென்த்து ஒரு 1.5 அடி வால் இருக்குது. இன்னும் குருத்தில் இருக்குது, சில வால்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ஸ்பீடு கோழிக்கு. பார்த்திங்கன்னா அடுத்த ப்ரீடிங்க்கு இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். இடையில வந்துட்டு கொஞ்ச நாள் வீடியோக்கள் போடலை. அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா செட்டெல்லாம் முடிச்சு இப்போ தான் வேலையை அடுத்துக்கு எல்லாம் ப்ரீடிங் செட்டப்பெல்லாம் பண்ணியிருக்கோம். கோழிகள் இப்போ தான் அதிகப்படுத்தியிருக்கோம். இனி வர வர இனி அப்படியே நம்ம குஞ்சுகள் வரும்போது அதை தான் வந்து நம்ம ப்ரீடிங்க்கு நிப்பாட்டுவோம். வெளியிலேருந்து எந்த பொருளும் எடுக்க மாட்டோம். எப்போவாவது ரேராக 1 2 மட்டும். ஏன்னா ஒரே லைனில் வந்துக்கிட்டு இருந்தால் அதில் வந்து சில குறைபாடுகள் வரும், இன்ப்ரீட் ஆகும். அதுக்காக வந்துட்டு மாற்றுவோம், அவ்வளோதான் ஒழிய பெருசாக வந்து பொருள்கள் மாற்ற மாட்டோம். இந்த விடை வந்து பார்த்திங்கன்னா பொன்றக்கீரி வெளியிலேருந்து எடுத்தது. நல்ல ஒரு பெருவெட்டு வால் டெம்பரில் இருக்கக்கூடியது. அடுத்து இந்த ஒயிட்டுக்கு தான் நம்ம ப்ரீடிங் போட போகிறோம். தற்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 5 6 குஞ்சுகள் இருக்குது. கீரி, வெள்ளை, மயில் இந்த மாதிரி கலரில் இருக்குது. நல்ல தலைமுக்கு வாலுக்கு கேரண்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி குஞ்சுகள் இருக்குது. 2 மாத குஞ்சுகள். 2 மாதம் கூட இல்லை, 40 நாள் தான் ஆகுது. இன்னொரு 10 நாள் விட்டு கொடுக்கலாம். தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனலாக வீடியோ ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி வைக்கிறேன். குஞ்சுகள் தெளிவாக இருக்கும். இப்போ அடுத்த ப்ரீடிங்க்கு இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த சேவலும் இந்த பொட்டையும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.